நாகையில் நடிகர் விஜய் கட்சியை நோக்கி படையெடுக்கும் மாற்றுக் கட்சியினர். திமுகவில் இருந்து விலகிய தமிழ்நாடு மீனவர் நலவாரிய மாநில குழு உறுப்பினர் SKG Sekar 500 பேருடன் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் ஐக்கியம். நடிகர் விஜய் துவங்கிய தமிழக வெற்றிக் கழகத்தை நோக்கி படையெடுக்கும் மாற்றுக் கட்சியினர் அக்கட்சியில் தங்களை ஐக்கியமாக்கி வருகின்றனர். அந்த வகையில் நாகையில் மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்தோர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை, கீச்சாங்குப்பம், நம்பியார் நகர், வேளாங்கண்ணியைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் தமிழ்நாடு மீனவர் நலவாரிய மாநில குழு உறுப்பினரும் திமுக நாகை மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளருமான SKG Sekar தலைமையில் திமுகவிலிருந்து விலகி தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். தமிழக வெற்றிக் கழகத்தில் புதிதாக இணைந்த முக்கிய பொறுப்பாளர்கள் மற்றும் இளைஞர்களை வரவேற்ற நாகை மாவட்ட செயலாளர் சுகுமாரன் அவர்களுக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து அக்கட்சியில் இணைத்துக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக நகர செயலாளர், வழக்கறிஞர் அணியினர், மகளிர் அணியினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.